திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். Thirumandhiram பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. பாடலும் விளக்கமும். பாடல் 451 முதல் 460 வரை. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. 14 கரு உருவாதல். பாடல் 451. ஆக்குகின்றான் முன் பிரிந்த 25 ஆக்குகின்றான் அவன் ஆதியம் ஆருயிர் ஆக்குகின்றான் கற்ப கோல கையுள்ளிருந்து ஆக்குகின்றான் அவன் ஆவதறிந்தே. முன்பிறவியில் சாகும்போது பிரிந்து போன 25 தத்துவங்களையும் இப்பிறவி தந்து கருவிலேயே உண்டாக்குகின்றான் எம் ஈசன். இப்படி உயிரையும் உடலையும் உண்டாக்கும் ஈசன் அனாதி பொருளாய் எம் ஆருயிரில் கலந்தே இருக்கின்றான். தாயின் கருப்பையில் உள்ளிருந்தே உயிர்க்கு தேவையான அனைத்து உறுப்புகளையும் ஆக்குகின்றான். அவனால் ஆகி வந்த உடம்பில் அவனும் மெய்ப்பொருளாக ஆவதை அறிந்தே அவனையே பற்றி நின்று தியானம் செய்து மீண்டும் கருக்குழியில் வீழா வண்ணம் இப்பிறவியை கடை தேற்றிக் கொள்ளுங்கள். பாடல் 452. அறிகின்ற மூலத்தின் மேல் அங்கி அப்பு செறிகின்ற ஞானத்து செந்தாள் கொழுவி பொறை நின்ற இன்னுயிர் போந்துரை நாட பறிகின்ற பத்தெனும் பாரம் செய்தானே. தவயோகத்தினால் இவ்வுடலில் மூலப்பொருளாக வந்த முதல் உறுப்பின் மேல் தீயையும் நீரையும் இணைத்து பொருத்தி வைத்த செந்தாமரை திருவடியில் அறிவு பொருளாகி நின்றே ஈசன் கருவிலும் கலந்திருந்தே உயிரை வளர்க்கின்றான். கருவில் வளரும் இன்னுயிரை பொறுமையுடன் காத்து பின் 10 மாதங்கள் தாயின் வயிற்றில் முழுமையாக்கி பின் வெளிப்பட பிறக்க வைத்தது ஈசன் கருணையே. பாடல் 453. இன்பொரு கால திருவர் முன் பூரிய துன்புறு பாச துயர் மனைவானுலன் பண்புறு காலமும் பார்மிசை வாழ்க்கையும் அன்புறு கால தமைந்தொழிந்தானே.
கணவனும் மனைவியும் இன்புறும் காலத்தில் இருவரிலும் ஊறி உருவான சுக்கில சுரோனிதத்தில் உயிர் தாயின் கருப்பையினில் உருவாகின்றது. பிறப்பெடுக்கும் அவ்வுயிர் உடம்பு பிறவிதோறும் தொடரும் வினையால் துன்புற்று துயர்வடையும் மாயை எனும் பாசத்தால் மனைவாழ்வில் இன்புற்று வாழும் வாழ்க்கையையும் இறைவன் அன்புற்ற தாய் தந்தையும் இன்புறக் கூடிய காலத்திலேயே அமைத்து அவ்வுயிர் இவ்வுலகில் வாழ வேண்டிய கால விதியையும் தோன்றும் போதே அழியும் நாளையும் குறித்து விட்டான் ஈசன். பாடல் 454. கருவை ஒழித்தவர் கண்ட நாள் மூவேல் புருடன் உடலில் பொருந்து மற்றோரார். திருவின் கருக்குழி தேடி புகுந்தது உருவம் இரண்டாக ஓடி விழுந்ததே. மீண்டும் கருவில் வாரா வண்ணம் பிறவியை ஒழித்த ஞானியர் தாம் கண்ட 25 தத்துவங்களில் இறைவன் உடலில் பொருந்தி நிற்பதை அறிவார். மற்றோர் அதை ஆராய்ந்து பாரார். புருடன் உடலில் இருந்து சுக்கிலம் பெண்ணின் கருக்குழியில் தேடி புகுந்து சுரோனிதத்தில் சேர்ந்து உயிர் உருவம் பெற்று உடம்பு வளர்ந்து ஆண் பெண் என இரண்டாக இவ்வுலகில் பிறப்பெடுத்து வருகின்றது. பாடல் 455. விழுந்தது லிங்கம் விரிந்தது யோனி ஒளிந்த முதலைந்து ஈரைந்தோடேறி பொலிந்து புனல் பூதம் போற்றும் கரணம் ஒளிந்த நுதல் உச்சி உள்ளே ஒளித்ததே. சிற்றின்பத்தில் ஆண்குறி எழும்பி சுக்கிலம் விழுந்தது. அதனை பெண் யோனி விரிந்து சுரோனித்தில் சேர்த்து கொண்டது. ஒன்றுமில்லாத வெளியில் இருந்து காற்று உருவாகி அது பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன் எனும் முதல் 5 வாயுக்களாக ஆண் நாதத்தின் வழியாக செயல்பட்டு தசவாயுக்களாக கூடி பெண்ணின் கருவில் உயிர் தீயோடு சேர்ந்து உருவாகின்றது. அத்தீயின் கலப்பால் வெளியேறும் நீர் பூதமே சூட்சம உடம்பாக முதலில் தோன்றுகின்றது. அந்த நீரின் உள்ளேயே மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் எனும் அந்த கரணங்களும் பொருந்தியே அமைந்துள்ளது. இப்படி தாயின் கருவில் உருவான உயிர் தாயின் இரத்தம் எனும் நீரால் அழியும் மண்ணால் ஆன இவ்வுடம்பு வருகின்றது. இவ்வுடலில் ஒன்றுமில்லாத ஆகாய வெளியின் உச்சியான சுழுமுனை வாசலின் உள்ளே சோதி ஒளியாகி ஈசன் இருந்தது. பாடல் 456. பூவின் மணத்தை பொருந்திய வாயுவும் தாவி உலகில் தரிப்பித்தவாறு போல் மேவிய சீவனில் மெல்ல நீள்வாயுவும் கூவியவிலும் குறிக்கொண்ட போதே.
பூவில் மணம் வீசி கமழும் ஆண் மகரந்தத்தை காற்றானது பொருந்தி அதை எடுத்துச் சென்று எங்கும் பரப்பி பெண் பூவில் படியச் செய்து தாவரக் கருவை உருவாக்குவது போல் காற்றே ஆண் பெண் கூடும் இன்பத்தை கொடுத்து காற்றே உயிராக வளர்கின்றது. இதுபோல் பெண்ணின் கருப்பையில் வளர்ந்து வரும் உயிர் மெல்ல வெளிவந்து பிறக்கும் நேரத்தில் காற்று நீண்டு உடல் முழுதும் பரவி தனஞ்செயன் வாயுவால் குவா என கூவிக்கொண்டே தாயின் வயிற்றிலிருந்த உயிர் வெளிவந்து பிறக்கின்றது. பாடல் 457. போகின்ற எட்டும் புகுகின்ற பத்தெட்டும் மூழ்கின்ற முத்தனும் ஒன்பது வாய்தலும் நாகமும் எட்டும் நாலு புரவியும் பாகன் விடானினி பன்றியுமாமே. அழிந்து போகின்ற என்சான் உடம்பில் புகுந்து நின்ற 10 வாயுக்களான பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிருக்கரன், தேவதத்தன், தனஞ்செயன் என்ற காட்டும் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இடம்பம், அகங்காரம் என்ற 8 விகாரங்களும் பொருந்தியுள்ளது. இந்த விகார குணங்களிலே மூழ்கி வீழ்ந்து கிடப்போர் முத்தியை அடைய முடியாது. 9 வாசல் கொண்ட இவ்வுடம்பில் மூலாதாரத்தில் பாம்பு போல் சுருண்டு தூங்கும் குண்டலினி சக்தியை அறிந்து அதை மூச்சுக்காற்று உடலின் உள் 8 அங்குல அளவு ஏறி வெளியேறும் போது 12 அங்குல அளவு போகும் மூச்சில் 4 அங்குல அளவு சேர்ந்து வெளியேறும். காற்றே உயிர் காற்று எனும் வாசியினை குதிரையாக்கி திறம்பட ஓட்டுபவனே உயிரை வளர்த்து ஈசனுடன் கூடி இரவா நிலை அடைவான். அதை அறியாது மூச்சால் உயிரை விரயமாக்கி விட்டுவிட்டால் பன்றியைப் போல் இழிந்த பிறவியையே அடைவான். பாடல் 458. ஏற எதிர்க்கில் இறைவன் தானாகும், மாற எதிர்க்கில் அரியவன் நானாகும், நேரொக்க வைக்கின் நிகர் போதத்தானாகும், பேரொத்த மைந்தனும் பேரரசாளுமே. ஆணும் பெண்ணும் கூடி சிற்றின்பம் காணும் ஆணின் சுக்கிலம் பெண்ணின் சுரோனிதத்தில் கலக்க எதிர்த்து செல்லுமானால் அப்போது உருவாகி பிறக்கும் குழந்தை ஈசன் அம்சமாக இருக்கும். சுரோனிதம் எதிர்த்து வந்து சுரோனிதம் எதிர்த்து வந்து சுக்கிலத்தில் கலக்குமானால் உருவாகும் குழந்தை திருமால் அம்சமாக இருக்கும். சுக்கிலம் சுரோனிதம் இரண்டும் சமமாக பொருந்தும் போது உருவாகும் குழந்தை பிரம்மன் அம்சமாக இருக்கும். ஆண் பெண் இருவரும் ஒத்த மனத்துடன் ஈசனை நினைந்து இணையும் போது உருவாகி பிறக்கும் மைந்தன் இவ்வுலகை ஆளும் பேரரசனாய் திகழ்வான். இது தாயின் கருவில் உருவாகும் உயிர் தாமச ராசத சத்துவ குணங்களை அடைவதை குறிப்பதுவே. பாடல் 459. ஏயங்கலந்த இருவர் தஞ்சாயத்து பாயுங் கருவும் உருவாமென பல் காயம் கலந்தது காண பதிந்த பின் மாயம் கலந்த மனோலயமானதே. ஆண் பெண் இருவரும் கூடி சுகம் காணும்போது சுக்கிலம் சுரோனிதம் கலந்து பாயும் கருவானது தாய் தந்தையின் சாயலில் தான் குழந்தையும் உருவாகும். இப்படி உருவான உயிர் முன்பு பல ஜென்மங்களில் பல உடலில் வாழ்ந்திருந்தாலும் எடுத்த இப்பிறவியில் தன் ஆன்மாவில் அது வினையாக பதிந்திருக்கும். ஆனாலும் அதை காண விடாது மாயை மறைத்து மனமாக பொருந்தி நிற்கும். அம்மனத்தை ஈசனுடன் இணைத்து இலயமாக்கி செய்யும் தவத்தினால் எடுத்த இப்பிறவியை பயனுள்ளதாக ஆக்கலாம். பாடல் 460. கற்பத்து கேவல மாயால் கிளை கூட்ட நிற்கும் துரியமும் பேடித்து நினைவல அற்புறு காமியம் எட்டாதல் மாயேயம் சொற்புறு தூய்மறை வாக்கினான் சொல்லே. தாயின் கருப்பையில் கேவல அவத்தையின் ஆன்மா தங்கியிருக்கும். அவ்வான்மாவுக்கு உடலை கூட்ட மாயை அவ்வுடலில் தத்துவங்களை கூட்டி வைக்கும். அதிலே நிற்கும் துரிய நிலையில் இருக்கும் ஆன்மாவில் மாயை நினைவாக நின்றிருக்கும். அற்புதமாய் இன்பமுற்ற காமமும் உணர்வாக சேர்ந்திருக்கும். இவையெல்லாம் சேர்ந்து வரும் என்சான் உடம்பில் எட்டான அகாரமான இடத்திலே மாயையும் சேர்ந்தே மறைந்து நிற்கும். சொல்லும் தூய்மறை வேதங்கள் சொல்லும் பிரம்மம் என்பதிலேயே ஒளியும் வாக்கினால் வரும் சப்தமான ஒளியும் இருந்தே தாயின் வயிற்றிலிருந்து முழுமை பெற்ற குழந்தை வெளிவருகின்றது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.